இப்போ சமீபமாக ஒரு சர்ச்சை வந்தது, ரெண்டு பெண்கள், லதா கீதா அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இங்கே வேறு, நீங்கள் வந்து பூர்வாசிரம பேர், அது இங்கே வேறு ஏதோ பேர் கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து வலுக்கட்டாயமாக ஏமாத்திங்க கூட்டு வந்துட்டாங்கன்னு யாரோ ஆக்டிவிஸ்ட் சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பொறாமை காரணமாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஜெலஸ் காரணமாக இருக்கலாம் சொல்லலாம். பட் கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ்.
எட்டு வருஷத்துக்கு அப்புறம்.
ஸோ what, complaint எப்போனாலும் பண்ணலாம்ல, எப்போ வந்து எப்போ பிரச்சனை தெரியுதோ அப்போ பண்ணலாம்ல.
இல்லை இல்லை, உங்கள் பொண்ணு வீடு விட்டுட்டு போயிட்டான், எட்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சான்னு கேட்குறேன் நான்.
எப்போ என்னைய பார்க்க அனுமதிக்கலையோ அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வரும்.
பார்க்க அனுமதிக்காம ஒன்றும் இல்லையே.
அதுதான் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டாக இருந்தது.
ஆ இல்லை இல்லை, அது இது ஒரு ஏதோ வேஸ்டட் இன்ட்ரெஸ்ட் சும்மா பண்ணிக்கிறாங்க, அப்படி இல்லை
நான் இன்னொரு ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இல்லாட்டி நாத்திகம் பேசுகிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம வந்து கட்டாயம் புரிஞ்சுக்க முடியும் சம் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு. பட் அந்த பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸ் பண்ணும்போது how we can doubt their intention?
சாமி. இந்த காலத்தில் நீங்கள் எந்த மாதிரி காலத்தில் இருக்கிறீங்கன்னா, தாய் தந்தை என்னென்ன பண்ணுற தாய் தந்தையே இப்போது நீங்கள் திருப்பூரில் பார்த்தீங்க, நீங்கள் எல்லாம் நியூ நியூஸ் ரிப்போர்ட் பண்ணீங்க, அந்த பொண்ணு ஏதோ தலித் பையனை கன்னியா கல்யாணம் பண்ணிடுச்சுன்னு ரோட்டில் வெட்டி போட்டாங்க.
Udumalaipettai Shankar Udumalaipettai Shankar
பொண்ணு பையனை ரெண்டு பேரும் வெட்டிட்டு போட்டாங்க. அப்படின்னு தாய் தந்தை எப்படி வெட்ட முடியும், தாய் தந்தை வெட்ட முடியும்னு அப்படியே நியூஸ் பண்ணுறீங்களா? தாய் தந்தை தானே வெட்டினாங்க. ஒன்று ரெண்டு வெட்டிருக்காங்களா தாய் தந்தை? உலகம் முழுக்கமா நிறைய வெட்டிருக்காங்க தானே. தாய் தந்தை எப்படி பண்ணிட்டாங்கன்னா தாய் தந்தையும் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது?
அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ல உண்மை இல்லைன்னு சொல்லி சொல்றீங்களா? அவங்க வந்து இதற்கு முன்னாடி அனுமதிச்சாங்க, அவங்க they were very well aware that she she both you know.
One hundred percent they were aware. They've been coming here regularly every three, four months.
Yes yes
They're visiting, staying in the ashram, happily being with their children. Suddenly something, I, <laughs> I don't know what is the intention. Uh, I don't want to speculate on that, but definitely there is a vested interest in this. This is not about their children. This is about something else.
but அவங்க பாருங்க, நம்ம வந்து இது கம்ப்ளைண்ட் நான் ஏற்கனவே சொன்ன கம்ப்ளைண்ட் பண்ணவங்க அவங்களோட பேரண்ட்ஸ் மட்டும்தான். இதுக்கு பின்னாடி வேற யாருமே பேட்டி கொடுக்கல.
ஆஹா, அப்படி நினைக்க வேண்டாம்.
நீங்கள் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நான் that is why I நான் சொன்னது என்னென்னா, இது ஸ்பெக்குலேட் பண்ண விரும்பலை நான். ஆனால் நம்ம கவனத்தில் வந்திருக்கதே நிறைய விஷயம் நடக்குது பின்னாடி, சில பேர் இருக்கிறாங்க. இல்லைன்னா எட்டு வருஷம் இங்கே தொடர்ந்து வந்து போயிருக்காங்க, அவர் அனுமதியோடய வந்திருக்காங்க, குழந்தை அவர் கூட நல்ல தொடர்பு இருக்குது, ஃபோனில் பேசிக்கிறாங்க, வந்து விசிட் பண்ணுறாங்க, எல்லாமே தொடர்ந்து நடந்திருக்குது எட்டு வருஷத்துலேருந்து.
இல்லை, அது எல்லாமே ஸ்டாப் ஆன பிறகு தான் அவங்க வெளியே வர்றாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
யார் ஸ்டாப் பண்ணாங்க? அது தப்பு தப்புங்க. இது இந்த பேட்டி கொடுத்தப்ப கூட வந்து போயிருக்காங்க. அப்படியும் நாம் அவருக்கு வேறு வேறுப்பு பண்ணி எப்படி ஒரு கெஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணுவோம் அப்படியே ட்ரீட் பண்ணி அனுப்பியிருக்கோம். நாளைக்கு இந்த அவருடைய குழந்தைய அவர் பார்க்க விரும்பலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? This is not my problem, it is between them. Bec என்னென்ன அடிப்படையாக எந்த பிரம்மச்சரிக்கு அவர் தாய் தந்தையோ அவர் ஃபேமிலியோ வந்து மீட் பண்ணக்கூடாதுன்னு நாம யாருக்கு தடுத்தலை. எல்லாருடைய தாய் தந்தை வராங்க, நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க.
இதே மாதிரி அபர்ணான்னு நினைக்கிறேன் இன்னொரு லேடி, அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி எங்களை பார்க்க விடலன்னா. அதுக்கப்புறம் திருப்பி இவங்க போய் கன்வின்ஸ் பண்ணாங்க, நான் எப்படி நான் வந்து அங்கே சன்னியாசம் ஆகிட்டு நான் போக போகிறது போக போகிறது தான், there is no change in my my mind and mood. அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி பண்ணாங்க. ஸோ இந்த எனக்கு என்ன இந்த இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஒரு புதுசாக ஏன் வருது? ஒரு நீ நீ உங்களுடைய குரோத், இந்த இன்ஸ்டிடியூஷனுடைய குரோத், isha Yoga மையத்துடைய வளர்ச்சிங்கிறது வந்து முதல் நாளில் நடந்த விஷயம் இல்லை. மோர் தென் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம்.
டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த மாதிரி கேம்பெயின் பண்ணியே இருக்காங்க சில பேர். டுவெண்ட்டி இயர்ஸாக a certain segment of the media has been continuously doing this to us. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, மரத்தில் மா மாம்பழம் ரொம்ப இருக்கிறதுனால தானே கல் வீசுகிறாங்க, வச்சுக்கிட்டோங்க, என்ன பண்ணுறது? வீசிட்டு க கீழே மாம் மாங்காய் விழுந்தால் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும், அவ்வளோதானே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இல்லை, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது, அதுதான் நீங்கள் சொல்கிறீங்க. அதே மாதிரி நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு இன்னொரு பழமொழி இருக்குது.
ம்
உள்ள ஏதோ ஒன்று இருக்குது, அதனால தான் அந்த மாதிரி வந்து வெளியில் வருது அப்படின்னு.
உள்ளே ஏதோ ஒன்றும் இல்லை, ரொம்ப இருக்குது. இது ஒன்று ஒன்றும் இல்லாமையே உட்காந்துருக்குறோம். இங்கே ரொம்ப விஷயம் இருக்குது, நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும்னு என்னுடைய ஆசை.
இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட், அதாவது என்னுடைய பொண்ணை என்னுடைய குழந்தைகளை வந்து இந்த மாதிரி என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இல்லாட்டி சன்னியாசம் வாங்கிட்டாங்க, இல்லாட்டி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் ஏன் வேறு ஆசிரமங்களில் வரல?
எல்லா இடத்துலையும் வந்திருக்குதுங்க. அவரெல்லாம் கொஞ்சம் மீடியா மேனேஜ் பண்ணுறாங்க, நான் மேனேஜ் பண்ணல. நான் முதல்லேருந்து சொல்லியிருக்கேன், மேனேஜ் பண்ண வேண்டாம், என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம். நமக்கு ஒரே ஒரு சக்தி இருக்குதுங்க, உள் சக்தின்றது இருக்குது. என்னமே பண்ணுங்க, இது போய் எப்படி இருந்தாலும் குறிக்கோள் சேருதுன்னு எனக்கு தெரியும். எப்படி இருந்தாலும் எந்த நோக்கத்தில் நாம் இது உருவாக்கி இருக்கிறோம், அந்த நோக்கம் நிறைவேறும்ன்றது எனக்கு நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட். இதை பற்றி சும்மா மன உறுதி இல்லை, இது இது வேற மாதிரி உறுதி. எப்படியும் போய் குறிக்கோள் சேருது. நடுவில் என்னென்னமோ ட்ராமா நடக்குது, நடக்கட்டுமே.
ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு நீங்கள் நினைக்கலையா? இல்லை இன்னும் தேவை நீங்கள் நினைக்கலையா?
என்ன டிரான்ஸ்பரன்சி பண்ணணும்னு சொல்லுங்கள். இப்போ நான் உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன், நீங்கள் எது கேட்டாலும் நான் சொல்கிறதானே பதில். இன்னும் என்ன டிரான்ஸ்பரன்சி பண்ணணும்?
It is not about individual, it's about institution. ஒரு
இன்ஸ்டிடியூஷன் தான். இன்ஸ்டிடியூஷன் டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் என்ன? இப்போது இது ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன். நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனில் ஃபேமிலின்றது கிடையாது. யார் டெடிக்கேட்டடாக இருக்கிறாங்களோ, யார் கமிட்டடாக இருக்கிறாங்களோ அவருக்கு தான் பொறுப்பு. இங்கே நிறைய இன்ஸ்டிடியூஷனில் அவர் இவர் அவர் ஃபேமிலி உட்காந்து எல்லாம் நடத்துக்கிறாங்க. அப்படி இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே ஃபினான்ஸ் என்ன ஆடிட் பண்ணுறோம், மித்ததுன்னு எல்லாமே hundred percent open as per the law. டிரான்ஸ்பரன்சியில் என்ன என்ன பண்ணணும் நான்?
இப்போ அபர்ணா வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ்ட்டை போய் சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி வேறு வேறு யாரோ ஆக்டிவிஸ்ட்லாம் அது காரணமாக இருந்தாங்க, நான் எப்பயும் போகிறதா, அவங்கெல்லாம் தேர் ஹாப்பின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்து போலீஸில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து எல்லாமே முடிச்சிட்டாங்க.
ஏ இந்த ரெண்டு பொண்ணு கூட கொடுத்தாங்க இல்லையா?
எஸ், அதே மாதிரி நான் சொல்லேன்,
இல்லை, எதுக்கு அதை நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க? இந்த ரெண்டு பொண்ணு கிளியராக சொன்னாங்களா இல்லையா?
எஸ்,
நாம் இங்கே வந்தது விருப்பத்தோட வந்தோம், தாய் தந்தை கேட்டு தான் வந்தோம், இப்போ எதுக்காக இப்படி பண்ணுறாங்க நமக்கு தெரியலன்னு கிளியராக சொன்னாங்க இல்லையா? திருப்பி என்ன
ரெண்டு சைடு இருக்குது. பேரண்ட்ஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அந்த பிள்ளைங்க வந்து அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. பட் ரெண்டில் எது ஃபேக்ட் அப்படிங்கிறத தேர்ட் பார்ட்டி வந்து டிசைட் பண்ண வேண்டியிருக்கு இல்லையா?
தேர்ட் பார்ட்டிக்கு இங்கே வேலையே இல்லைங்க.
அப்படி சொல்லிட முடியாதுல்ல. Law is there, justice is there,
ஆமாம், just justice தான் சொல்கிறேன். The justice and the law of this land is anybody who is over eighteen years of age, a mature adult can decide what they want to do, man or woman.
certainly, yes, certainly, but without without any doubt.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயசுக்கு வந்தவங்க அவருடைய விருப்பத்துக்கு அவர் வாழ்க்கை அவர் நடத்துக்க முடியும். நான் இப்படி தான் நடத்துக்கணும்னு கிளியராக சொன்னப்புறம் சும்மா இருக்கணும் தானே. தேர்ட் பார்ட்டிக்கு என்ன வேலை இருக்குது? You just exposing private life to public.
இதில் தானே ஒரு வெளி ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது. நம்ம இதில் தானே தேவை தேவைப்படுது.
இல்லை சரி, இப்போது நாம் ஒரு வேலை பண்ணிடலாம்.
இல்லை மற்றவங்க மேலே தான் அந்த கம்ப்ளைண்ட் வரல.
இதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து யார் யார் பிரம்மச்சரியை எடுக்கிறாங்களோ அவர்கிட்ட எல்லாமே ஒரு டிக்ளரேஷனு அவரே எழுதிட்டோம். டிக்ளரேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துடுவேன், பப்ளிஷ் பண்ணிட்டீங்க.
இல்லை, I think அது ஏற்கனவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டிக்ளரேஷன் வந்து என்ன அவங்க
அப்படி ஒன்று நாம் இது வரைக்கும் எடுத்துக்கல. என்னதுக்குன்னா அவர் வாயில் உறுதியாக சொன்னாங்கன்னா அவ்வளோதான் எனக்கு போகுது, எந்த டிக்ளரேஷனும் எனக்கு தேவையில்லை. பட் உங்களுக்கு தேவைன்னா எழுதி கொடுத்துடலாம், அதுக்கு என்ன?
இல்லை, அப்புறம் நாங்கள் அடுத்து ஒன்று சந்தேகப்படுவோம், அது வந்து கஷ்டம் கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கினதா அப்படின்னு கேட்பேன் நான். அடுத்த அந்த மாதிரி
நீங்கள் வந்து அவரெல்லாம் இன்டர்வியூ பண்ணுங்க. நான் இன்டர்வியூ பண்ண மாதிரி நான் சன்னியாசம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்டர்வியூ பண்ணுங்க. ஓகே?
உங்களுடைய பர்சனல் வில்லிங்னஸ் இருக்குதா இல்லையா?
ஆமாம், கேட்டுக்கோங்க, அதுக்கு என்ன?
இல்லை, நம்ம இந்த இந்த சந்நியாசம் பெறக்கூடிய மைக்ரேஷன் அப்படிங்கிறது வந்து இதற்கு முன்னாடி நூறு பல ஆயிரம் வருஷங்களாக நடந்துகிட்டே இருக்குது. இது வந்து புதுசு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நம்ம you are not the first person to அந்த மைக்ரேஷன் வந்து அவ்வளவு சாஃப்டாக எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாமல், ஆ அதான் சொல்ல ஆதிசங்கரர்லேருந்து அவ்வளோ ஆயிரக்கணக்கான ட்ரெடிஷனாக அந்த ஊரில் நடந்துக்கிட்டே இருக்குது.
என்ன பண்ணுறாங்கன்னா சன்னியாசம் பண்ணாங்க. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் கேளுங்க. ஆமாம்,
அப்போ வந்து எங்கேயும் கான்ட்ரவர்சியே வந்ததில்லை.
ஏ அவ்வளோதான். இது என்னன்னா பிரச்சனை இவ்வளோதான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சன்னியாசம் எடுத்தால் நான் என்ன பண்ணணும்? நான் இன்னொரு ஆசிரமம் ஹிமாலயத்தில் ஆரம்பித்து அங்கே அனுப்பிடணும் பத்து வருஷம். அப்போ சும்மா இங்கே இருப்பாங்க எல்லாருமே, தாய் தந்தை மாமா அத்தை எல்லாம் சும்மா இருப்பாங்க. இப்போ இங்கே இருக்கிறதுனால பண்ணுறாங்க.
இல்லை, தமிழ்நாட்டிலேயே நிறையா இருக்குது.
முதல்லேருந்து இப்படி தாங்க சன்னியாஸ் இல்லை இல்லை சன்னியாசம் எடுத்தாங்கன்னா எங்கேயோ போயிடுவாங்க, இவர் கையில் கிடைக்க மாட்டாங்களே, அதனால சும்மா இருக்கிறாங்க.
கைலாயத்தில் கிடைப்பாங்க. நான் இங்கே தமிழ்நாட்டிலேயே வேறு ஆசிரமங்கள் இருக்குது, கர்நாடகாவில் வேறு ஆசிரமங்கள் இருக்குது. நான் சொன்ன ட்ரெடிஷ்னலாக ஹிந்து தர்மா ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரமங்கள் இருக்குது.
எதுக்கு ஆசிரமம் ஆசிரமம் மட்டும் தான் பேசுறீங்க? கிரைஸ்தவ மதத்தில் சர்ச் இருக்குது, எவ்வளோ பேர் சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க?
எஸ்
அந்த ஸ்கூலுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் போய் படித்து வந்திருக்கீங்க தானே?
எஸ்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னதுக்குன்னா கொஞ்சம் ஃபாரினாக ட்ரெஸ் போட்டுக்கணுங்க. நம்ம இந்தியனாக போட்டால் தானே நம்ம நாட்டில் பிரச்சனை. கொஞ்சம் நாட்டு கலாச்சாரத்துக்கு ஒத்து வர மாதிரி இருந்தால் தானே நீங்கள் குத்துவீங்க. நாம் கொஞ்சம் ஃபாரினாக ட்ரெஸ் பண்ணி வச்சா அவர் ஒன்றும் பண்ண மாட்டீங்க. ஓ இது ஏதோ பெருசுன்னு நினச்சிக்குவீங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. இதே திருச்சியில் வந்து இதே மாதிரி வந்து ஒரு ஃபாதர் மேலே ஒரு சிஸ்டரே கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம போலீஸ் கேஸ்லாம் நடந்துச்சு. இதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ எங்கே இல்லீகாலிட்டியோ இல்லாட்டி டிரான்ஸ்பரன்சி இல்லாமலோ எங்கே நடந்தாலும், அது இஸ்லாமா கிறிஸ்டியானிட்டியா ஹிந்துயிசமாங்கிறது கிடையாது, எங்கே நடந்தாலும்
அது ஏதோ தப்பு. இல்லை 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 தப்பாக நடந்தப்போ போனீங்க. சும்மாவே போய் எதுக்கு நீங்கள் சன்னியாசம் கொடுத்தீங்கன்னு கேட்டிங்களா அவருக்கு?
தப்பா சரியான்னு தீர்மானிக்கிறது யாருங்கிறதா நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, தப்புன்னா வேற ஏதோ தப்பு நடந்தது அந்த சிஸ்டருக்கு, அதுக்காக போனீங்க. சும்மா சன்னியாசம் கொடுத்ததுக்கு மதர் தெரேசா கிட்ட நான் ரெண்டாயிரம் சன்னியாசி இருக்கிறாங்க. மதர் தெரேசாக்கு எதுக்கு நீங்கள் சன்னியாசம் கொடுத்தீங்கன்னு போய் ஆட்டி விட்டு விட்டிங்களா? ஒன்றும் பண்ணலையே. எனக்கிட்டே வெறும் இருநூறு தான் இருக்கிறாங்க. நான் எல்லாருக்கும் சன்னியாசம் கொடு ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க நம்மக்கிட்ட. நான் எல்லாருக்கும் சன்னியாசம் கொடுக்கல, வெறும் இருநூறு பேருக்கு தான். அது நான் கொடுக்கல, அவர் அது இல்லைன்னா உயிரோட இருக்க மாட்டேன்னு சொன்னதுனால கொடுத்தேன் நான்.
இந்த பேரண்ட்ஸை நீங்கள் ஏன் கன்வின்ஸ் பண்ணக்கூடாது? ரெண்டே ரெண்டு பேர், நீங்கள் வந்து ரெண்டு கோடி பேர் வந்து உங்களுடைய ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
நான் நான் கன்வின்ஸ் பண்ண மாட்டேன்.
நீங்கள் பண்ண வேண்டியதில்ல, அந்த குழந்தைங்கள் அவங்க அப்பாவை வந்து அவங்க அம்மா வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம்ல.
அது அதெல்லாம் இல்லை இல்லை அதெல்லாம்
ஒரு சாதாரணமாக முடிஞ்சிருக்கணும்ல இந்த விஷயம். நீங்கள் கோர்ட்டுக்கு, போலீஸுக்கு, கலெக்டருக்கு போகிறதுக்கு பதிலாக அந்த பேரண்ட்ஸ்ட்டை போயிருந்தா
இல்லை இல்லை நீங்கள் நான் இந்த சொன்னேன் இல்லையா, முதல்ல மூணு வருஷம் நாலு வருஷம் வெயிட் பண்ணி வைக்கிறோன்னே, அதில் நடுவில் இங்கே மூணு மாதம் இருந்தால் ஒரு மாதம் வீட்டுக்கு அனுப்புகிறோம். வீட்டில் போய் பேசிட்டு வாங்க, உங்கள் பெற்றவங்க உங்கள் வளர்த்துனவங்க ஒரு நன்றி இருக்கணும் உங்களுக்குள்ள, பேசிட்டு தான் வரணும் கட்டாயமான்னு சொல்கிறேன். இங்கே யார் ஒரு சன்னியாசி கூட தாய் தந்தை கூட பேசாமல் இங்கே வந்தவங்க ஒரு ஆள் கூட இல்லை. அப்படியோ சன்னியாசம் எடுத்தப்போ தீட்சை நடந்தப்போ அவரெல்லாம் இன்வைட் பண்ணுறோம் இங்கே ஒரு விழாக்கு, எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்டு விழா விழாவில் ஈடுபட்டு போயிருக்காங்க. இப்போ என்ன எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இது வேறு விஷயங்க. This is not about, இது ஒரு தாய் தந்தைக்கு ஒரு அவருக்கு இருக்கிற குழந்தைக்கு நடுவில் இருக்கிற பற்றுனாலேயோ அன்புனாலேயோ நடந்த நடந்த விஷயம் இல்லை. இப்போ நடந்த விஷயம்.
பின்னாடி தூண்டுதல் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஏதோ கான்ஸ்பிரசி.
ஆமாம், கட்டாயமா, அதை பற்றி சந்தேகமே இல்லை.
அவங்க வந்து இன்னொரு ஆசிரம் அந்த மாதிரி குரூப்பாக இருக்குமா, இல்லாட்டி பகு நாத்திகம் பேசுகிற குரூப்பாக இருக்குமா, இல்லாட்டி கம்யூனிசம் பேசுகிறதா இருக்குமா?
I don't want to speculate on that.
இல்லை அந்த ஃபோக்கஸ் could be அந்த சைட்லையா நம்ம எது என்ன என்ன இருக்குது அப்படின்னு.
சில பேர் இருக்கிறாங்க வயிற்று போக்குக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நாம் பிரம்மச்சரியனை எதுக்கு எப்படி வளர்த்தணுன்னா வயிற்று போக்கு பற்றி கவனமே இல்லை, அப்படி வளர்த்தணும். வயிற்று போக்குக்காக எது வேணாலும் பண்ணுறேன்னா அது வேறு மாதிரி விஷயம். அது அதை பற்றி நான் பேச விரும்பல.
ஸோ பணம் கேட்டு மிரட்டுறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லலாமா?
இல்லை இல்லை, அவரும் நம்ம ஒன்றும் பணம் கேட்கல, செலவு பண்ணுறாங்க சில பேர் நம்ம மேலே.
உங்களுக்கு எதிராக செலவு பண்ணுறாங்க, they they spend their money.
ஆமாம், செலவு பண் நம்ம மேலே செலவு பண்ணுறாங்க.
அப்போ என்ன காரணம் இருக்க முடியும்? நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பணம் பறிக்கிறக்காக சில விஷயம் முயற்சி பண்ணலாம். When I spend my own money against யூனா there should be some reason.
இருக்கணும் தானே, நீங்கள் தானே இன்வெஸ்டிகேட்டர், நீங்கள் கண்டுபிடிக்கணும் தானே, உங்கள் வேலை தானே அது.